சுட்டி தமிழ்.
ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கிழமைகள். ஒரு வாரத்திற்கு எத்தனை கிழமைகள் உள்ளது?
ஏழு கிழமைகள் உள்ளது.
கிழமைகள் எப்படி வந்தது? கோள்களை அடிப்படையாக வைத்து தான் கிழமைகளை உருவாக்குனாங்க. வாரத்தின் முதல் நாள் என்ன கிழமை தெரியுங்களா? ஞாயிற்றுக்கிழமை. கிழமைகள் காலங்களை கணக்கிடுவதற்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது. நாம் பண்டிகையெல்லாம் எதில் போய் பார்க்குறோம்? கேலண்டரில் என்ன கிழமை வருதுன்னு சொல்லி தானே பார்க்குறோம். குழந்தைங்களா, இப்போ நாம் ரெண்டு மூணு வினாக்கள் பார்க்கலாங்களா? வாரத்தின் முதல் நாள் எது?
ஞாயிற்றுக்கிழமை.
நீ பிறந்த கிழமை எது?
சனிக்கிழமை.
உனக்கு பிடித்த கிழமை எது?
திங்கள்.
வியாழனுக்கு அடுத்த கிழமை எது?
வெள்ளி.
இப்ப வாரத்துல என்னென்ன கிழமைகள் இருக்குன்னு பார்க்கலாங்களா குட்டீஸ்? ஞாயிறு, திங்கள்,
ஞாயிறு, திங்கள்,
செவ்வாய்,
செவ்வாய்,
புதன், வியாழன், வெள்ளி, சனி.
புதன், வியாழன், வெள்ளி, சனி.